இயேசு என்ற கடலினிலே மூழ்கிவிட்ட மழைத்துளி நான். இயேசு என்ற வானத்திலே ஓடும் சிறு மேகமும் நான். இயேசு என்ற கடலினிலே மூழ்கிவிட்ட மழை துளி நான். இயேசு என்ற வானத்திலே ஓடும் சிறு மேகமும் நான். இயேசு என்னும் திராட்சை செடியிலே என்றும் கனி கொடுக்கும் கொடியும் நான். இயேசு என்ற ஒலிவ மரத்திலே ஒட்டப்பட்டு செழிக்கும் ஒலிவம் நான். இயேசு என்ற கடலினிலே மூழ்கிவிட்ட மழை துளி நான். இயேசு தந்த சுவாசத்தினால் பேசுகிற களிமண் இது. இயேசு ரத்தம் சிதறியதால் ஜீவன் கொண்ட சடலம் இது. இயேசு சொந்த சுவாசத்தினால் பேசுகிற களிமண் இது. இயேசு ரத்தம் சிதறியதால் ஜீவன் கொண்ட சடலம் இது. இயேசு ரத்தமே என்னில் உள்ளது. இயேசு தொட்டதால் ஜீவன் வந்தது. இயேசு ரத்தமே என்னில் உள்ளது. இயேசு தொட்டதால் ஜீவன் வந்தது. இயேசு என்ற கடலினிலே மூழ்கிவிட்ட மழை துளி நான். இயேசு என்ற மேய்ப்பரை நான் பின்தொடரும் ஆட்டுக்குட்டி. என்னுடைய பெருமையெல்லாம் இயேசு கொண்ட சிலுவை பற்றி. இயேசு என்ற மேய்ப்பரை நான் பின்தொடரும் ஆட்டுக்குட்டி. என்னுடைய பெருமையெல்லாம் இயேசு கொண்ட சிலுவை பற்றி. கண்மலைக்குள்ளே என்னை மறைப்பேன். கர்த்தர் சிறகில் தஞ்சம் கொள்ளுவேன். கண்மலைக்குள்ளே என்னை மறைப்பேன். கர்த்தர் சிறகில் தஞ்சம் கொள்ளுவேன். இயேசு என்ற கடலினிலே மூழ்கிவிட்ட மழை துளி நான். என்னிலுள்ள ஆவி எந்தன் இயேசு தந்த தீபமன்றோ என்னை என்றும் நினைப்பதுதான் இயேசுவுக்கு பிரியமன்றோ. என்னில் உள்ள ஆவி எந்தன் இயேசு தந்த தீபமன்றோ என்னை என்றும் நினைப்பதுதான் இயேசுவுக்கு பிரியமன்றோ. இயேசுவுடனே சஞ்சரிக்கின்றேன். இயேசுவை மட்டும் நம்பி நிற்கின்றேன். இயேசுவுடனே சஞ்சரிக்கின்றேன். இயேசுவை மட்டும் நம்பி நிற்கின்றேன். இயேசு என்ற கடலினிலே மூழ்கிவிட்ட மழை துளி நான்.